தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் தர்ணா போராட்டம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க கோரி தர்ணா போராட்டம் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் C.H. வெங்கடாசலம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்தில் வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கங்களை சார்ந்த தலைவர்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் ஆயிரம் பணியாளர்கள் இதில் பங்கேற்று கூட்டுறவு வங்கிகளிலிருந்து ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் கருணை ஊதியம் வழங்கிட வேண்டும், தற்போது வங்கியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதிக்கு நிர்வாகம் அளித்து வரும் பங்களிப்பிற்கு பதிலாக பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி ஊழியர்கள் இறுதியாக பெற்ற ஊதியத்திலிருந்து ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், ஆண்டுதோறும் இருமுறை அதற்கான அகவிலைப்படி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்கமிட்டனர்.
சங்கம், அகில இந்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், அகில இந்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம், தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கம், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிடு, ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்கிடு, பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் வழங்கிடு, பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் வழங்கிடு, ஓய்வூதியம் ஒன்றும் ஈகை அல்ல,
வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. ஈகை அல்ல, ஈகை அல்ல.
ஒன்றும் இனாம் அல்ல,
இனாமல்ல, இனாமல்ல.
ஓய்வூதியம் என்றும் இனாம் அல்ல,
இனாமல்ல, இனாமல்ல.
ஓய்வூதியம் எங்களது பணி உரிமை,
பணி உரிமை, பணி உரிமை.
ஓய்வூதியம் எங்கள் பணி உரிமை, மத்திய அரசு ஊழியர்களுக்கு O P S, U P S, மத்திய அரசு ஊழியர்களுக்கு O P S, U P S, மாநில அரசு ஊழியர்களுக்கு O P S, T P S,
பணி உரிமை, பணி உரிமை. O P S, U P S. O P S, U P S. O P S, T P S.
வணிக வங்கி ஊழியர்களுக்கு O P S, N P S, கூட்டு வங்கி ஊழியர்களுக்கு no pension scheme, கூட்டு வங்கி ஊழியர்களுக்கு no pension scheme,
O P S, N P S. No pension scheme. No pension scheme.
கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற,
ஒன்றிணைந்து போராடுவோம். ஒன்றிணைந்து போராடுவோம்.
ஏ நம்முடைய உள்ளது, இறுதி வெற்றி நமதே.
நமதே நமதே.
ஏஐபி நம்மிடம் நம்மிடம் உள்ளது, இறுதி வெற்றி நமதே.
நமதே நமதே.
ஏஐபி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஏஐபி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
தர்ணா போராட்டத்தின் நிறைவில் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் C H Venkatachalam, Tamil Nadu வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் இ அருணாச்சலம், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜி வைரப்பன் ஆகியோர் நமது அதிர்வலை டிவி செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர்.
After the implementation of the new economic policies in nineteen ninety-one, various developments are taking place, particularly because of the new economic policies, daily pri- prices of essential commodities are going up. So in India, there is a need to ensure better wages, reasonable wages during lifetime, during service, and social security scheme like pension after retirement. The central government employees are getting pension, state government employees are getting pension, commercial bank employees are getting pension, in private sector banks people are getting pension, Reserve Bank is having pension, regional rural bank employees are getting pension, but only cooperative bank employees are not given pension. They also work for the country, they also work for the banking industry, but why they should be deprived of this, uh, social security pension scheme? And particularly in Tamil Nadu, cooperative banks have been contributing immensely for the economic development of Tamil Nadu, but unfortunately in Tamil Nadu also cooperative bank employees are not given pension. So to highlight the demand to extend pension scheme for cooperative banks, today more than two thousand cooperative bank employees and commercial bank employees, at the call of the Tamil Nadu Bank Employees Federation, we have undertaken a massive dharna program in Chennai. This is the only demand that government should come forward and permit the cooperative banks to implement the pension scheme for the cooperative bank employees. And we are also going to meet the Honorable Chief Minister of Tamil Nadu, who has very kindly announced Tamil Nadu Assured Pension Scheme for the government employees and teachers, et cetera. So cooperative bank employees also deserve a better treatment. To highlight that we have demanded, we are going to meet him. But still, if the government will not consider our demand, we have decided that there will be state level strike by entire forty thousand commercial bank employees and cooperative bank employees. We hope that the government will not push us to that and the, this demand will be resolved amicably. This is the main focus of today's dharna. We hope government will understand the reasonableness of our demand and consider our demand at the earliest. Thank you.
கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழகம் முழுமையிலும் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் சுமார் இரண்டாயிரம் பேர் இங்கே குழுமி இந்த தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பென்ஷன் திட்டம் என்பது காலத்தினுடைய கட்டாயம். பென்ஷன் என்பது ஒரு தொழிலாளிக்கு அவசிய தேவை. பணிக்காலத்தில் ஊதியம் பெறக்கூடிய அந்த ஊழியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் தொகை என்பது வழங்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கூட தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. பென்ஷன் என்பது அவர்களுக்கு கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். இது வந்து அரசாங்கம் இனாமாக கொடுப்பதல்ல, அது தொழிலாளர் தோழர்களுடைய உரிமை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு வணிக வங்கியிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் திட்டத்தின் மூலமாக பென்ஷன் கிடைக்கின்றது. ஆனால் கூட்டுறவு வங்கியில் பணியாற்றிவிட்டு பணி ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கு பென்ஷன் என்பது மறுக்கப்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய சில கூட்டுறவு வங்கியில் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு கருணை ஓய்வூதியம் என்ற முறையிலே மிக குறைவான ஒரு தொகை வழங்கப்படுகிறது. அவர்களுடைய கோரிக்கை பத்தாயிரம் ரூபாயாவது குறைந்தபட்ச பென்ஷனாக வழங்கப்பட வேண்டும் என்பது. ஆனால் சமீபத்தில் தமிழக அரசாங்கம் தமிழக அரசாங்கம் ஆசிரியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வழங்கப்படும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்துவதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீமும் இல்லாமல் நியூ பென்ஷன் ஸ்கீமும் இல்லாமல் அதற்கு இடைப்பட்ட ஒரு நிலையாக டேப்ஸ் என்ற முறையிலே தமிழ்நாடு அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம் என்ற முறை அவர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுபோன்ற ஒரு நிலையை கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கும் தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதற்காக கூட்டுறவு வங்கியிலே பணியாற்றி ஓய்வு பெறக்கூடிய ஊழியர்களுக்கு பென்ஷன் கொடுப்பதற்கு அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து எந்த தொகையும் வழங்க வேண்டிய அவசியமில்லை. அந்தந்த வங்கிகள் ஈட்டக்கூடிய லாபத்தினுடைய ஒரு பகுதியை அந்த தொகைக்காக பென்ஷன் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த பென்ஷன் வழங்கப்பட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கையாக பார்க்கின்றோம். ஆகவே இது கூட்டுறவு வங்கி ஊழியர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, தமிழகம் பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய அனைத்து வங்கி ஊழியர்களுடைய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் சார்பாக வணிக வங்கி ஊழியர்களும் கூட்டுறவு வங்கி ஊழியர்களோடு இணைந்து நடத்தக்கூடிய இந்த தர்ணா போராட்டமாக இது இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. இந்த தர்ணா போராட்டத்தில் அடங்கி இருக்கக்கூடிய பிரச்சனையை தமிழக அரசாங்கம் உடனடியாக கவனித்து அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அப்படி தீர்வு காணவில்லை என்று சொன்னால் தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒரு மிகப்பெரிய வேலைநிறுத்த போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கி ஊழியர்களும், கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், வங்கி வணிக வங்கி ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலைநிறுத்தம் என்ப நடைபெறும் என்பதை அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளையும் தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம். இ அருணாச்சலம், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம்.
தமிழகத்தில் உள்ள கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று எங்களது மாநில சங்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலம் வரலாறு கொண்டவை. அனைத்து வங்கிகளுக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிளைகள் இருக்கின்றன தமிழகத்திலே கூட்டுறவு கடன் வங்கி சங்கங்களுக்கு. இதிலே கிட்டத்தட்ட பதினே பதினெட்டாயிரம் தோழர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதால் தமிழக அரசுக்கு எந்தவித நிதி சுமையும் வரப்படுவதில்லை. ஏன்னா இந்த வங்கிகளெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆண்டுதோறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டி வருகின்றன. மத் ஒன்றிய அரசுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் அவை இந்த வங்கிகள் வருமான வரியாக வரியாக செலுத்தி வருகின்றன. மாநில அரசை பொறுத்தவரை ஒன்றிய அரசை நிதி பங்கீடு சரியில்லை என்று குறை கூறி வருகின்றது. ஆனால் வருமான வரி செலுத்துவதற்கு முன்பாக இந்த கூட்டுறவு வங்கி ஊழியருக்கு அந்த லாபத்திலிருந்து ஓய்வூதியம் வழங்கினால் அந்த வரியை ஓரளவுக்கு குறையும். ஒட்டுமொத்த கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்குவதால் தமிழகத்துக்கு இந்த தமிழகத்தில் சுமார் நூறு நூறு கோடி ரூபாய் லாபம் குறையும். எனவே எங்களது கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட வேண்டி இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த தர்ணா போராட்டத்தை தொடர்ந்து எந்த முடிவு எடுக்கப்படாத பட்சத்தில் நிச்சயமாக கூட்டுறவு வங்கி ஊழியர்களும் வணிக வங்கி ஊழியர்களும் ஒன்றிணைந்து வேலை நிறுத்தம் உள்ளிட்ட அனைத்து போராட்டங்களும் ஈடுபடுவார்கள். ஜி ஜி வைரப்பன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.